மீண்டும் மத்தியில் பாஜகவின் ஆட்சி அமைந்த இந்த சூழ்நிலையில் மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைப்பது தாமதமாவதை ஒப்புக்கொள்கிறோம் என ஒன்றிய அமைச்சர் ஜே.பி. நட்டா தற்போது தெரிவித்துள்ளார். மக்களவையில் மதுரை எய்ம்ஸ் குறித்து திமுக எம்பி ஆ.ராசா எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் ஜே.பி. நட்டா விளக்கம் அளித்து வருகிறார். தாமதத்தை ஒப்புக்கொள்கிறோம் என்றும், ஆனால் மிக விரைவில் கட்டுமான பணிகள் தொடங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளது தற்போது பேசும் பொருளாகி இருக்கிறது. மேலும் அது மட்டுமில்லாமல் தொழில்நுட்ப காரணங்களால் தான் மதுரை எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் தாமதம் ஆகிறது என்றும் அவர் கூறியது தமிழக அரசியல் வட்டாரத்தில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள கலைவாணர் அரங்கத்தில் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் 16ஆம் ஆண்டு மாநில மாநாடு வைர விழா நிகழ்ச்சி அச்சங்கத்தின் மாநில தலைவர் எம்.பி. முருகையன் தலைமையில் நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் KKSSR Ramachandran கலந்து கொண்டு சிறப்புரையாற்றியுள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு வருவாய்த்துறையின் முக்கிய உயர் அலுவலர்கள் மற்றும் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான வருவாய்த்துறை ஊழியர்கள் கலந்து கொண்டுள்ளனர். பின்னர் சிறப்பு விருந்தினர்களுக்கு வருவாய்த்துறை அலுவலர்கள் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவித்தார் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நிகழ்ச்சி மேடையில் உரையாற்றிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூறும்போது, முதலில் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்ததற்கு அனைவருக்கும் நன்றி என்றும், அரசு மற்றும் மக்களுக்கு பெரிதும் பக்கபலமாய் உள்ள வருவாய்த்துறையின் வைர விழா நிகழ்ச்சிக்கு என்னுடைய மிக சிறந்த வாழ்த்துக்கள் என்றும், முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி தலைமையிலான திமுக அரசு எவ்வளவோ போராட்டங்களை சந்தித்திருக்கிறது. ஒரு துறை எப்படி செயல்பட வேண்டும் என்று அவர் ஆட்சியில்தான் நாங்கள் பார்த்துள்ளோம். பல கடினமான சூழ்நிலையிலும் வருவாய்த்துறை பங்கு நிச்சயம் அதிகம். குறிப்பாக இலங்கை தமிழர்களுக்காக அடைக்கலம் அமைத்து தருவதிலும் பேரிடர் காலங்களிலும் இந்த துறையின் பங்கானது அரசுக்கு பெரிதும் உதவியாய் இருந்தது என்றும் அவர் கூறியிருக்கிறார். அதேபோலத்தான் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுவதிலும் ஏன் இவ்வளவு தாமதம் என்று உதயநிதி ஸ்டாலின் கேள்வி எழுப்பியது தற்போது பாஜகவினரிடையே பெரும் பீதியை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த வகையில் ஆ.ராசா அவர்களும் இவ்வாறு கேள்விகளை எழுப்பி பாஜகவினரை திணறடித்து வருவதால் தற்போது ஜே.பி. நட்டாவே தாமாக முன்வந்து மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைப்பது தாமதமாவதை ஒப்புக்கொள்கிறோம் என ஒன்றிய அமைச்சர் ஜே.பி. நட்டா தெரிவித்திருக்கிறார்.